உலக நன்மை வேண்டி ஓசூரில் சேவாபாரதி சார்பில் ஐநூற்று எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை. தீபம் ஏற்றி வணங்கினால் நன்மைகள் ஏற்பட்டு தீமைகள் அகலும் என்பதும் எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகளை அகற்றும் வல்லமை கொண்டதாக நம்பிக்கையுடன் திருவிளக்கு பூஜைகள் பெண்களால் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் சேவாபாரதி தமிழ்நாடு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் திருவிளக்கு பூஜை நடத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் ஏழாவது ஆண்டாக ஐநூற்று எட்டு பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடந்தது. ஓசூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த திருவிளக்கு பூஜையை தனியார் பள்ளியில் முதல்வர் திருமதி சுமாயாதவ் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து சேவாபாரதி அமைப்பின் மாவட்ட நிர்வாகி திருமதி பத்மா விஷ்ணுகுமார் மந்திரங்கள் ஓத திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அப்போது பெண்கள் ஒவ்வொருவரும் கொண்டு வந்திருந்த குத்து விளக்கிற்கு மலர்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி மந்திரங்களை கூறி அட்சதை குங்குமம் மற்றும் பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடுகள் நடந்தது.
ஓம் கமலாயை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் காந்தாயை நமக. நமக. ஓம் அனகாயை நமக. ஓம் ஹரிவல்லபாயை நமக. நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் நாராயணியை நமக. ஓம் கன்யாகுமரியை நமக. ஓம் கீர்த்தியை நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் வியாதிநாசின்யை நமக. ஓம் வியாதிநாசின்யை நமக. ஓம் தாரித்ரியநாசின்யை ஓம் பயநாசின்யை நமக. ஓம் சரண்யாயை சத்யை நமக. ஓம் சரஸ்வதியை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் புத்தகஹஸ்தாயை நமக. ஓம் ஞானமுத்ராயை நமக. ஓம் ராமாயை நமக. ஓம் ராமாயை நமக. ஓம் விமலாயை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் பாரத்யை நமக. ஓம் சோத்ராயை நமக. ஓம் திரிகுணாயை நமக. ஓம் சீதாயை நமக.
ஓம் அம்பிகாயை ஓம் கோமத்யை நமக. ஓம் கம்சநாசனாயை நமக. ஓம் கம்சநாசனாயை நமக. ஓம் வேதமாத்ரே சர்வாபரண பூஷிதாயை நமக. ஓம் சர்வாபரண பூஷிதாயை நமக. ஓம் மகாசக்தியை ஓம் பக்தி பிரியாயை நமக. ஓம் பக்தி பிரியாயை நமக. ஓம் சாம்பவியை நமக. ஓம் பாபநாசினியை நமக. ஓம் வேதநாசினியை நமக. ஓம் வேதநாசினியை நமக. ரூபிணியை நமக. ஓம் சர்வ ஓம் மனோன்மணியை நமக. ராஜேஸ்வரியை நமக. ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக. மீதி இருக்கும் பூக்களை கையில் எடுத்துக்கொண்டு நெஞ்சோடு சேர்த்து வைத்து மந்திரம் ஜபிக்க வேண்டும். மீதி உங்க கையில இருக்க பூவெல்லாம் கையில வச்சுக்கோங்க. கையை மூடி நெஞ்சோடு சேர்த்து வச்சுக்கோங்க. நானாவித மந்திர பரிமளபத்திர பாதத்தில் சமர்ப்பிக்கவும். விளக்கின் அடிப்பாதத்தில் சமர்ப்பிக்கவும். போற்றிகளை ஓத வேண்டும். கண்கள் திருவிளக்கிலும் மனம் அம்பிகையிலும் நிலை பெற்றிருக்க வேண்டும். கண்கள் திருவிளக்கிலும் தருவாய் போற்றி. போகமும் திருவும் உணர்த்தாய் மிளிர்ந்தாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூலகம் நிறைந்திரு இயற்கையாய் அறிவொளியானாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளியானாய் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. பேரின்ப பெருக்காய் மூர்த்தே போற்றி. உலகம் தொழும் மூர்த்தே போற்றி.